இன்றைக்கி முடவாட்டாங்கால் சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த சூப் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை வயசானவங்க எல்லாருமே, குழந்தையிலேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டா நமக்கு எலும்பு தேய்மானம். இது நேச்சுரலாக ஆட்டுக்கால் சூப்பு மாரியே இருக்கும். இதுதாங்க முடவட்டங்கால், இப்படி தான் இருக்கும். இது பாருங்கள், ஆட்டுக்கால் எப்படி இருக்கோ அதேமாரி பார்த்தீங்களா? இதை நம்ம மேலே இருக்க அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இது ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். இந்தமாரி இந்த மேலே இருக்க தோலெல்லாம் நம்ம சீவிட்டு இந்த பண்ணுற பார்த்தீங்களா, இதேமாரி பண்ணுங்கள். இது எங்கே பார்த்தாலும் விடாமல் வாங்கி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன். நேச்சுரலாக நம்ம ஆட்டுக்கால் சூப் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும், அதே டேஸ்ட்டு எல்லாமே. இது வெஜ்ஜு நம்ம யாராவது ஆட்டுக்கால் சாப்பிடாதவங்க கூட இதுமாதிரி சாப்பிட்லாம். இது பாருங்க, நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு நம்ம இதுமாரி அரைச்சிக்கலாம். தக்காளி, வெங்காயம் ஒரு காலுக்கு இவ்வளோ போதும். எல்லாம் போட்டு ஒரு அரைச்சி சுடு தண்ணி நம்ம ஃபஸ்ட்டு இதில் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு சுடு தண்ணி காய வச்சிடலாம். இப்போ இந்த அரைச்ச விழுது அதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் வீட்டில் இந்தமாதிரி சேர்த்து பாருங்கள். கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு, நம்ம காரத்துக்கு மிளகு சீரகத்தை தவிர எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க.